ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து December sixteen twenty twenty four friends. அது இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டேனா மார்கழி ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மாத பிறப்பு. மார்கழி மாதம்னாலே நிறைய பேர் விடிய காலையிலலாம் ஏஞ்சி தண்ணி தெளித்து கோலம் போட்டு அழகாக கலர்லாம் கோலத்துக்கு கொடுத்துட்டு விளக்கேத்துறது, அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து பயங்கர பிஸியாக இருப்பாங்க. நம்மளும் வந்து காலையில் ஏஞ்சி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இது வந்து ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஈவினிங் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு துணி எடுக்கிறதுக்கு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், அடடா துணி எடுக்கவே இல்லையேன்னு. நைட்டு விட்டோம்னா ரொம்ப சில்லுன்னு ஆயிரும், சரி பரவாயில்ல எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வரத்துக்கு வந்தாச்சு. இந்த சேலை வந்து இப்படி என்னடா காய வச்சிருக்கிறியேன்னு பார்ப்பீங்க. இது நான் காய வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஜனனி வந்து காலையில் துணி கொஞ்சம் காய வையுமா அப்படின்னு எப்படிலாம் போட்டு வச்சிருக்கிறா பாருங்க. அந்த சேலையை அப்படியே பரப்பி பரப்பி வித்தியாசமாக காய வச்சிருந்தா. நிறைய கிளிப்பு ஒவ்வொரு சேலைக்கும் அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்குள்ளவே வந்து கொசு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம்ல வந்து வெளியே வந்தாலே கொசு பயங்கரமா இருக்கும். அதுவும் மழை பெஞ்சது சொல்லவே வேணாம், பயங்கர கொசுவா இருந்தது. அந்த துணி எடுக்கிறதுக்குள்ளே வந்து செம்மையா கடிச்சிருச்சு. டக்கு டக்குன்னு எடுக்க முடியல. இவ சேலெல்லாம் வந்து கண்ணா பண்ணான்னு போட்டு கிளிப்பு நிறைய போட்டு வச்சிருந்தாலா அதை எடுத்துட்டு வர்றதுக்குள்ளவே கொசு நல்லா பதம் பார்த்துருச்சு. அதுக்கப்புறம் துணி எடுத்துட்டு சரி விளக்கு ஏத்துற நேரம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் விளக்கு ஏத்துற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். விடிய காலையிலையும் நம்ம விளக்கு ஏற்றுவோம். ஈவினிங் ரொட்டீன் அதுக்கு முன்னாடியே வந்து ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் இன்றைக்கி வேலை ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் வேலையெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்கிறேன். இப்போதான் வந்து கார்த்திகை போச்சு, அடுத்தடுத்து வந்து நமக்கு ஃபெஸ்டிவல் வந்துட்டே இருக்கும். அடுத்து வந்து கிறிஸ்மஸ், அதுக்கப்புறம் வந்து நியூ இயர் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது. எல்லாத்துக்குமே ஷாப்பிங் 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 அப்படின்ட்டு போவோம் எல்லாரும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மார்கழி அந்த சில் கிளைமேட்டு ஆரம்பிக்கும். செம்மையாக அங்கேருந்து வந்து வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மாடிக்கு போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது முடியாத காரியம். ஏன்னா வந்து வேலை இருக்கும். அதால் என்ன பண்ணுவோம்னா நைட்டு போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பத்து மணி வரையும் கூட உக்காந்துட்டு வருவோம் அந்த சில்லு கிளைமேட்டில். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஒரு எட்டு மணி போல் அந்த மாதிரி மேலே போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியாக உக்காந்துட்டு ஜன்னல்லாம் திறந்து விட்டுட்டு உக்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அப்படியே சிலு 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 சிலுன்னு காற்று அப்படின்ற மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா பத்து மணி வரையும் கூட உக்காந்துட்டு அப்படியே பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு வருவோம்.
இன்னும் வந்து அந்த மாதிரி இன்னும் மேலே ஏறல. இனிமே வந்து அந்த பனி பொழிவு பார்க்கலாம். ஆஹ் இப்பயே வந்து மழையில இருந்தே அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. காலையில ஏஞ்சி பார்த்தோம்னா வீட்டை சுத்தி அப்படியே ஒரே புகை மூட்டமா இருக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ பனி பெய்யுது. இப்பயே பாருங்க, ஃபைவ் தேர்ட்டி ஆனாலே நல்லா இருட்டு வர ஆரம்பிக்குது. இப்பயே வந்து நல்ல ஒரு மாதிரி சுத்தியில மேகமா, அதான் பனி மூட்டமா இருக்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கேமராவில் அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது, எதிரில் பார்க்கும்போது பயங்கரமா தான் இருக்குது. ஆஹ் இப்பயே குளிருது நல்லா. வெளியே கொஞ்ச நேரம் நின்னோம்னாலே கை கால்லாம் அப்படியே சில்லுன்னு ஆயிருது. சரி கொஞ்ச நேரம் ஓடி போயிருவோம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் விட மாட்டோம்ல, நாங்க கிளைமேட்டு என்ஜாய் பண்ணியே தீருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். விளக்கெல்லாம் இது பண்ணிட்டு இந்த சங்குப்பூ வந்து நம்ம வீட்டில் அப்படியே இந்த மழைக்கு அதுவும் பயங்கரமா செடி வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர பொதுரா இருக்குது, பயமாவே இருக்குது ஏதாவது பாம்பு கிம்பு வருமோ அப்படின்னு. கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து பசங்க சூப்பரா ரெடி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்குது. இன்னும் டெக்கரேட் முடியலம்மா, இன்னும் வேலை நிறைய இருக்குது அப்படின்னுட்டு இருக்கிறாங்க. இன்னும் என்னடா செய்யணும் அப்படின்னுட்டு இருக்கிறேன். சுத்திலெல்லாம் இன்னும் டெக்கரேட் பண்றதெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னுட்டு இருக்கிறாங்க. லைட் அது இதுன்னு மெனக்கெட்டு ஒரு நாள் நைட்டெல்லாம் உட்காந்து பன்னெண்டு வரையும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அந்த லைட் எல்லாம் ஒட்ட வச்சு கிராஸ் மேட் வந்து இப்போ இப்போதான் வாங்கணும், உங்களுக்கே தெரியும். கிறிஸ்மஸ் ஷாப்பிங்ல இருக்கும். எல்லாத்தையும் வச்சு அதில் நாங்கள் லைட்டு ஒட்ட வைக்க போகிறோன்னு உக்காந்து சில்வர் டேப் போட்டு அழகாக அப்படியே லைனாக வச்சு பொறுமையாக ஒட்ட வச்சிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. இது வந்து நைட்டெல்லாம் எரியணும் அப்படிங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டாவது தூங்கும்போது ஆஃப் பண்ணிடலான்னு கூட சொல்லுவேன். வேணாம் வேணாம், அந்த வெளிச்சம் மட்டும் இருக்கட்டும்மா, மீதிலாம் லைட் ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னுட்டு இருப்பாங்க. என்னவோ போங்கடா அப்படின்னு விட்டுறது. காலையில ஏஞ்சி போய் அப்புறம் ஆஃப் பண்ணிடுவேன். அந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிறிஸ்மஸ் அந்த ட்ரீ வச்சு இது பண்றது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன வேணா இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களோட சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம். நீங்க என்ன வேணா பண்ணுங்கடா அப்படின்னு விட்டாச்சு. ஆஹ் தினம் தினம் வந்து அந்த லைட்டு பகல் நேரத்தெல்லாம் கூட போட்டுட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. என்னடா பண்றீங்க அப்படின்னா, இருக்கட்டும்மா நல்லா இருக்குதுல்ல, வேணும்னே அதுக்காக கதவுலாம் ஜன்னல்லாம் சாத்திட்டு ஸ்கிரீன் தள்ளிட்டு அதை போட்டுட்டு அந்த இருட்டுல அது மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பகல்லையுமாடா அப்படின்னுட்டு இருப்பேன். அந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிட்டு ரகலை பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி வத்தி எல்லாம் காட்டியாச்சு. ஆஹ் இதுக்கு அடுத்து வந்து சமைக்கணும். என்னடா சமைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே தான் பண்ணிட்டு இருந்தேன். உம் சரி, இன்னைக்கு என்ன பண்றோன்றது அடுத்து அடுத்து நீங்க பாப்பீங்க.
உள்ளெல்லாம் வத்தி எல்லாம் காட்டிட்டு வெளியவும் சாம்பிராணி வத்தி இதெல்லாம் வந்து வச்சாச்சு. எப்பயுமே வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஈவினிங் ரொட்டீன். நிஜமாவே இதுதான். என்னன்னா இன்னைக்கு துணி மட்டும் கொஞ்சம் லேட்டாக எடுத்தேன். ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து காஞ்ச துணிலாம் எடுத்து வச்சு மடிச்சிருவேன். இன்னும் வந்து துணி மடிக்கல. ஏன்னா வந்து எடுத்த உடனே வந்து விளக்கேத்துறது அது இதுன்னு பிஸியாகவே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் டிஃபன்லாம் செஞ்சுட்டு தான் பசங்களை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் துணி மடிக்க ஆரம்பித்தேன். அது மட்டும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் டைம் வேரியாச்சு. மற்றபடி வந்து நார்மலாக என்னைக்கும் தினம் ஈவினிங் ரொட்டீன் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஈவினிங் டு நைட் இதுதான் பண்ணிகிட்ருப்பேன். ஒரு சில டைமில் வந்து சாதம் ஏதாவது இருந்துச்சுன்னா தோசை மட்டும் போட்டு சட்னி அரைச்சி வச்சு சிம்பிளாக முடிச்சிருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம ஃபில்டர் காஃபி குடிக்கலாம். நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம வீட்டில் இருக்கிற காஃபி டீ கலெக்ஷன்லாம் காட்டுறேன் அப்படின்ட்டு. இந்த வீடியோ வந்து லென்த் ஆகிடும், அது ஷார்ட் வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு நாங்கள் டீ காஃபி பிரியை அப்படின்றது க உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரையும் நாளைக்கோ நாளைக்கோ போடுறேன் பாருங்க. நம்ம வீட்டில் வந்து ஃபில்ட்ரு பண்ணுற கப்பும் இருக்குது. சரி, சட்டுன்னு முடிச்சுக்கலாம். இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே போட்டு வச்சிடணும். இப்போ உடனே போடுறதுனால உடனடி ஃபில்டர் காப்பி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து December sixteen twenty twenty four. Friends, இன்னைக்கு வந்து மார்கழி ஒன். காலையிலேயே வந்து விடிய காலையெல்லாம் ஏஞ்சி தண்ணி தெளித்து கோலம் போட்டு சூப்பராக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு செம்மையாக காலையில் ஸ்டார்ட் பண்ணதே வந்து செம்மையாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை மாதம்லாம் வந்து ஈவினிங்கில் வெளியே விளக்கு ஏற்றுவேன். அந்த அண்ணாமலையாருக்காகவும் நம்மளோட முருகனுக்காகவும் நினச்சிட்டு ஈவினிங் டைமில் வந்து வெளியே விளக்கு ஏற்றுவேன். அதே மார்கழி ஒன்னுல இருந்து விடிய காலையில் வெளியே விளக்கு ஏற்றுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக வந்து நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுவோம், வத்தி காட்டுவோம், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இந்த ரெண்டு மாதம் மட்டும் ஈவினிங் விடிய காலையில் அந்த மாதிரி வந்து விளக்கேற்றுவேன். அதே மாதிரி செம்மையாக வந்து இன்னைக்கு காலையிலே ஏஞ்சி தண்ணிலாம் தெளித்து கோலம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி இது பண்ணேன். அதுல இருந்தே நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனாலும் வந்து சரி அப்புறம் பார்த்துக்கலாம், வே ஏஞ்சி உடனே வேலை இருந்த மாதிரி இருந்ததா கௌசிப்பா அதுக்கப்புறம் ஏஞ்சி வந்தார். வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல, முதல்ல தண்ணிலாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஏஞ்சி வந்தார். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் வேணா எடுக்கிறேனே அப்படின்னாரு. சரி பரவாயில்ல விடுங்க, இன்னொரு நாளைக்கு வந்து மார்கழி விடிய காலையில ஏஞ்சி என்னெல்லாம் பண்றோம் அப்படின்றது ஸ்டார்டிங்ல இருந்தே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதில் வந்து விடிய காலையில ஏஞ்சி பண்ணாலும் வந்து அதை எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே கம கம கமன்னு வாசனை வருது. ஃபில்டர் காப்பினாலே செம்மையா இருக்கும். அந்த சில்லுன்னு கிளைமேட்ல விடிய காலையில ஏஞ்சி குளிர் தான் குளிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் வந்து தண்ணி தெளிக்கும் போது ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் தண்ணி தெளிச்சுட்டு இது பண்ணோம்னா அப்புறம் சரியாயிடும். அப்படியே ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கும் நம்ம கோலம் போட்டு வரதுக்குள்ள. அதெல்லாம் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுவேன் நான். ஜனனிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில ஏஞ்சும் போது அவளும் ஏஞ்சி தான் வந்துட்டா. கோலம்லாம் போட்டு விளக்கு ஏத்திட்டு இருந்தேன். அப்போ ஏஞ்சி வந்துட்டா, நானும் பண்றேம்மா அப்படின்ட்டு. ரொம்ப சில்லுன்னு இருக்கும், தும்பல் வந்துருச்சு அவளுக்கு. வேணாடா நீ கிளம்பு உள்ள போயிடு, நாளைக்குல இருந்து நீயும் ஏஞ்சி செய்வாட்டும், நான் முன்னாடி எழுப்பிடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்ட்டு உள்ள போயிட்டா. ஒரே தும்பல், ரொம்ப சில்லுன்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு காலையில அந்த மாதிரி இருந்தது. இங்கிருந்து வந்து நம்ம பொங்கல் வரையும் அந்த விடிய காலையில ஏஞ்சி கோலம் போடுறது அதெல்லாம் வந்து செம்மையா என்ஜாய் பண்ணுவோம் நாங்கள். மார்கழி மாதம் சயின்டிஃபிக்காகவே வந்து அந்த விடிய காலையில் ஏஞ்சி நம்ம வெளியே வேலை செய்யணுன்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஒரு பழக்கத்தையே பெரியவங்க உருவாக்குனது. வெளியே வேலை செஞ்சு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கதிர் கதிர்வீச்சு வந்து அந்த டைமில் வந்து அதிகப்படியாக இருக்கும். நம்மளை நம்மளோட ஹெல்த் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்றதுனால அந்த காலத்துல இருந்தே பெரியவங்க கொண்டு வந்தது. அப்போ என்னன்னு தெரியாத காலையில ஏஞ்சி தண்ணி தெளிக்கிறோமா அப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்குலாம் நம்ம ஓ இதுதான் பழக்கம், இந்த மாசத்துல இப்படிதான் பழக்கம் அப்படின்னு பண்ணுவோம். ஏஞ்சிது குளி சீக்கிரம் குளிக்கிறது, வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு கோயிலுக்கு போறது, இன்னமும் எல்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்க. விடிய காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு கூட போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் பண்றாங்க. அது வந்து நம்ம ஹெல்த் வைஸ் செமையா வச்சுக்கோ நல்லது அப்படின்றதுனாலதான் அந்த பழக்கம். அதில் வந்து முடிஞ்ச வரையும் நம்மளும் காலையில விடிய காலையில ஏஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். அதில் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் பண்ணாத கொஞ்சம் சீக்கிரமே ஏஞ்சிக்குவோம். மாமலாவே வந்து நம்ம அஞ்சே முக்கா அந்த அஞ்சரைக்கு அந்த மாதிரி ஏஞ்சிப்போம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஏஞ்சிக்கலாமே அப்படின்னு ஏஞ்சி பேசிக்கிட்டே இருக்கும். நல்லா டிகாஷன் வந்து இறங்கிருச்சு, சக்கரை போட்டுக்கலாம். ஃபில்டர் காப்பிங்கிறது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கௌசிக்கு பிடிச்சது எப்பயுமே டீ தான். காஃபிங்கிறது வந்து ஜனனிக்கும் கௌசிப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபில்டர் காப்பி மட்டும் போட்டால் எப்பயாவது குடிப்பார். அதால் கேட்கல நான் இன்னைக்கு. சரி பரவாயில்ல எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு எடுத்துட்டு வந்தாச்சு. என்னடா ஜானு?
குடிச்சிருங்க, ஆறி போகுது. கௌசியப்பாவுக்கு வந்து காஃபி பிடிக்காதுன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன் விட்டுட்டாருன்னா காஃபி குடித்தாலே வந்து வயிறு ப்ராப்ளம் வருது அப்படிம்பாரு. அசிடிட்டி அதிகமாகுதுன்றதுனால வந்து அவர் காஃபி குடிக்க மாட்டார். மற்றபடி வந்து காஃபி பிடிக்கும், ஆனால் வேணான்றதுனால அவாய்ட் பண்ணியாச்சு. அதால தான் வந்து எப்பயாவது கொடுத்தா குடிப்பார். நைட் டின்னருக்கு வந்து என்னெல்லாம் பண்ண போகிறோன்றது நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க.
இட்லி செய்ய போகிறாங்க.
இட்லி தட்டு பார்த்தோன்னே இட்லி சாப்பிட்றாங்க, அவ்வளோதாங்க.
எவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டு பாருங்க.
இட்லி மட்டும் சாப்பிட்டுறீங்களா? இட்லி மட்டும்.
வேற ஐட்டம் இருக்கு, நான் சொல்கிறேன், ஒன்று ஒன்றா சொல்லுவேன்.
எப்போ
சிக்கன் குழம்பு வேக வச்சிருக்காங்க. சி குழம்பு இப்போ செய்ய போகிறாங்க, அதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சிக்கன் குழம்பு வேக வச்சிருக்கிறேன்.
சிக்கன் குழம்பு வேக வைக்கல, சிக்கனை வேக வச்சிருக்காங்க.
ம் ம்
கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். குழம்புன்ற வார்த்தைக்காக அப்படி மாறி வந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தி, பசங்களுக்கு பூரி, சப்பாத்தி பூரி, அதுக்கப்புறம் வந்து இட்லி, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சிக்கன் கிரேவி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இட்லி ஊற்றி வச்சிட்டோம்னா அது வேகிறதுக்குள்ளே சிக்கன் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா மிள மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அதை குயிக்காக ரெடி பண்ணிடலாம். வெந்ததுனால இந்த பக்கம் தண்ணி காஞ்சிருச்சு. முதல்ல இட்லி ஊற்றி வந்துட்டோம்னா சிக்கன் ஏற்கனவே வந்ததுனால சீக்கிரம் ஆகிடும். அதால் இட்லி ஊற்றிடலாம் முதல்ல.
நானே பண்ணல.
அந்த பக்கம் வச்சுருக்குறேங்க.
ஓகே ஓகே,
இதை ஆன் பண்ணால் வெ வெங்காயம் தக்காளி என்ன ஆகுறது?
அதுதான் ஃப்ளேம் தெரியல கண்ணுக்கு, இங்கிருந்து பார்த்தா
தண்ணி கொதிக்கவும் சிம்மில் வச்சுட்டேன்.
ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சுது.
ஃப்ரெண்ட்ஸ், கரண்டி என்னடா இப்படி இருக்குதேன்னு பார்க்காதீங்க. தோசை போட்டால் ஜனனி காலையில் தோசை போட்டால் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக அடி வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா நல்லா சரணமாக போட வரும். அடி ஃப்ளாட்டாக இருக்குதுன்னு மட்டும் பார்த்தா, ஆனால் குட்டி கரண்டியை பார்க்கல. தோசைக்கு கரெக்டாக இருந்திருக்கும். இட்லி ஊற்றும் போது கீழெல்லாம் சிந்துற மாதிரி ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் குட்டீஸ்லாம் வந்து கொஞ்சம் நைட்டு ஒர்க் மாதிரி பண்ணி கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
எங்கள் வீட்டுக்கு கிறிஸ்மஸ் வந்தாச்சு.
கிறிஸ்மஸ் வந்துல ஜீசஸ்ஸே வந்துட்டாருங்கிற ஃபீலிங் எங்களுக்கு இருக்கு.
அது வந்து போன வருஷமே வந்துட்டாரே.
உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து ஜீசஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட்டு சம்மதம்.
எல்லா மதமும் சம்மதம் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. இப்போ இல்லை, சின்ன வயசுல இருந்தே அவ்வளோதான்.
ஆமாம், எங்களுக்கு
நான் அதே மாதிரி இருந்து கௌசியப்பாவும் எனக்கு அதே மாதிரி கிஃப்டாக கிடைச்சிட்டாரு. எல்லா மதமும் சம்மதம்.
ரொம்பவே பிடிக்கும் நிஜமாவே. அவரும் வந்து ம்
ரோட்ல போனோம்னா மசூதி பார்த்தாலும் கும்பிடுவோம், சர்ச் பார்த்தாலும் கும்பிடுவோம், நம்ம கோயில் பார்த்தாலும் கும்பிடுவோம்.
கும்பிடுவோம், சர்ச் பார்த்தாலும் கும்பிடுவோம். அதாவது மதம் அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் எதுவுமே பார்க்கவே மாட்டோம். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நபிகள் ஆகட்டும், ஜீசஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவங்கள கடவுளோட அவதாரமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ எப்படி ம் எல்லாமே ஒரே சக்தி தான்.
எல்லா சக்தியும் ஒரே சக்தி தான்.
அதை வந்து புரிஞ்சிருச்சுறவன் வந்து
புரிஞ்சு சி இதுவே சொல்லுவாங்க, அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண்ணுன்னு.
ஆமாம் ஒன்று.
அது வந்து எங்களோட வளர்ப்பு, எங்கள் அப்பா அம்மாவோட வளர்ப்புல வந்து நாங்கள் சின்ன வயசுல இருந்தே அதை உணர்ந்துட்டோம். அப்பையிலேருந்தே அப்படிதான், எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். இவரும் வந்து முதல்ல இருந்தே அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ எங்கே தர்கா இருந்தாலும் அங்கே வந்து அங்கே ஒரு சலாம் போட்டுட்டு தான் நாங்கள் போவோம். எங்கே சர்ச் இருந்தாலும் சரி அங்கே ஒரு சலாம் போட்டுட்டு போவோம். எங்கே கோயில் இருந்தாலும் சரி, நமக்கு வந்து அந்த வைப்ரேஷனுங்கிறது வந்து எல்லா மதத்துலேயுமே அந்த வைப்ரேஷன் இருக்கும்.
சின்ன வயசுல இருந்தே
எல்லா சர்ச்சிலையும் இருக்கும், மசூதிலையும் இருக்கும், கோயில் நம்ம இந்துக்களோட கோயில்கள்லையும் இருக்கும். ஸோ அதனால் எங்கே போனாலும் நம்மளால் அதை ஃபீல் பண்ண முடியும்.
சிக்கன் வந்து நான் தாளிக்கு போட்டுக்கிறேன். நல்லா வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் ஃபேன் போட்டு விட்டேன். அந்த சவுண்டில் வந்து கேட்காதுன்றதுனால நிறுத்தி வச்சேன்.
அதாவது மதம் அப்படின்ற விஷயத்தில் நாங்கள் எதுவுமே நாங்கள் பார்க்க மாட்டோம். எல்லாருமே ஈக்குவல் தான் இதை பொறுத்தவரையும். அவங்களும் கடவுள்களோட தூதர்கள் தான். ஸோ அதனால் அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து நம்ம சாமி கும்பிட்றோம், அவ்வளோதான். எங்கே போனாலும் அந்த வைப்ரேஷன், எங்கே ஒரு வைப்ரேஷன் எங்கே ஜாஸ்தியாக இருக்கோ நம்மளால் அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ இவங்களுக்கும் அதே மாதிரி தான். இவங்க வந்து இன்னும் சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் வந்து அவங்களால உணர முடியும். ஸோ அதுதான் வந்து ஒரு நான் பார்த்த வரைக்கும் நிறைய நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, ஈஸியாக அவங்களுக்கு வந்து அதை ஃபீல் பண்ண முடியும்.
இதெல்லாம் சொன்னோம்னா ஒரு சிலர் நம்பிக்கை இல்லாமல் வேற மாதிரி கமெண்ட் வரும். நம்புறவங்களுக்கு நம்புங்க, நம்பலைன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க.
ஆமாம், கரெக்ட்
அவங்கள அவங்க அவங்க நம்பிக்கை பொறுத்து அவங்க அவங்களுக்கு அமையிறது.
கரெக்ட். ஸோ அதை நாங்கள் பெருசாக நாங்கள் எதையும் சொல்கிறதுக்கு விரும்பலை.
நான் எதுவும் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ்.
ஜஸ்ட்டு ஒரு ஒரு இன் சாதாரண ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் சொல்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை.
அது மாதிரி தான் அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து ரொம்ப நாங்கள் ரொம்ப ஜி நாங்களும் நான் கிறிஸ்மஸ் கொண்டாடணும் அப்படின்றதுக்காக லாஸ்ட் இயர் நாங்கள் ஆரம்பித்தோம்.
அது என்ன ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக இந்த மாதிரி தான் பண்ணணும், அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நிஜமாவே தெரியாது.
அப்படிலாம் கிடையாது.
எந்த கடவுளாக இருக்கட்டும், எந்த ஒரு சித்தரங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வந்து நம்ம கை கூப்பி வணங்கினோம்னா அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்குன்ற நம்பிக்கையில எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் பண்ணுறோம்.
எங்களுக்கு என்ன தெரிஞ்சுதோ அதை நாங்கள் பண்ணுறோம். அவ்வளோதான். கண்டிப்பாக கிடைக்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அதுக்காக வந்து சர்ச்சுக்கு போய் கேண்டில் ஏற்றிட்டு இதெல்லாம் முறையாக செய்யலாம் எங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மூணு மாதம் ஃபோட்டோவுமே இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு நம்ம விளக்கு ஏற்றும் போதெல்லாம் மூணு சாமிக்குமே தான் வத்தி காட்டுவேன், மூணு பேரையும் தான் நினைப்பேன். எங்களை பொறு எங்களை பொறுத்த வரையும் பிரபஞ்ச சக்தி ஒன்று தான். நம்ம ஒவ்வொருத்தர வடிவமைச்சு நம்ம வேற வேற மாதிரி பண்ணுறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்
இந்த டாபிக் வந்து பிடிக்கிறவங்க கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து நீங்களும் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னா யாரையுமே நாங்கள் சொல்ல, எங்கள் விருப்பம், நாங்கள் எங்களோட வாழ்க்கை நாங்கள் வாழறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனுக்கு வந்து இவர் பேசிட்டே இருந்தார், தொந்தரவு பண்ணக்கூடாது, ரொம்ப மெயினான ஒரு டாபிக் போகுதுன்றதுனால நான் அப்படியே ஆரம்பிச்சிட்டேன். எத்தனையோ முறை நம்ம சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம், பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கொஞ்சம் கடுகு, லவங்கம், அதுக்கப்புறம் வந்து பட்டை இதெல்லாம் போட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். சிக்கன்லேயே வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்புலாம் போட்டாச்சு. அதால் அப்படியே எடுத்து கொட்ட வேண்டியதுதான். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து அதை அப்படியே கொட்டிடலாம். குயிக் சமையல். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. வேக வச்ச சிக்கனை என்னமோ அப்படியே போட்டுக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், கிரேவின்றதுனால. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து மசாலா எதுவும் அரைச்சி போடலை நான், சும்மா தண்ணியாகவே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், இட்லிக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப திக்கான கிரேவியாக வைக்கல, மீடியமாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்காது, போதும். பசங்களுக்கு வந்து பூரி குட்டி குட்டியாக போட்டால் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதால் அவங்களுக்கு மட்டும் குட்டி குட்டியாக போட்டுருவேன். இட்லி தோசை எதாக இருந்தாலும் வந்து குட்டி குட்டியாக பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஃபஸ்ட்டு நான் மாவு பிசையும் போது சப்பாத்தி கொஞ்சம் பூரி கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு தான் மாவு பிசைஞ்சேன். சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்மளும் பூரி சாப்பிட்டு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பூரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். பூரி இட்லி ரெண்டுமே வந்து சாப்பிட்டோம்.
சிக்கன் கிரேவி சூப்பராகவே இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்து சப்பாத்தி பூரிக்கு நான் சிக்கன் கிரேவி வைக்க மாட்டேன். ஏன்னா வந்து இதுவும் ஹீட்டு அதுவும் ஹீட்டுன்றதுனால கொஞ்சம் வயிறு ஏதாவது கிளப்பிட போகுது அப்படின்ட்டு கொஞ்சம் பயப்படுவேன். திடீர்னு தான் வந்து பசங்க ஈவினிங் சிக்கன் எடுத்துட்டு வாங்கப்பா, சிக்ஸ்டி ஃபைவ் வேணும், ஃப்ரைட் ரைஸ் வேணும் அப்படின்ட்டு இருந்தாங்க அவங்க. வேணாடா இந்நேரத்துக்கு சிக்ஸ்டி ஃபைவ் அதெல்லாம் வேணாம், இன்னொரு நாள் நம்ம செய்யலாம், கிரேவி வேணா வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு. அதால தான் கிரேவி ரெடி பண்ணேன். மசாலா காரம்லாம் ரொம்ப கம்மியாக தான் போட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் சிக்கன் குழம்பு வந்து நிறுத்தியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் வெந்துட்டுருக்கோம், அதையும் எடுத்துடலாம். பூரி வந்து சுட சுட கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதால் எப்பயுமே சாப்பிடும்போது அப்படி போட்டுக்குவேன்.
பொங்கல் வந்து கிட்ட வந்துருச்சு. எத்தனை பேர் பொங்கல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏற்கனவே வந்து நம்ம கொஞ்சம் சுத்தம் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பயுமே அப்படிதான், எத்தனையோ வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், பொங்கல் தீபாவளி இப்படி தான் க்ளீன் பண்ணணும்னு இல்லை. அப்பப்போ வந்து ஒரு ஷெல்ஃபு புடு நல்லா இல்லையா, ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருக்கு, க்ளீன் பண்ணிட்டு ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். அதாலேயே வந்து பொங்கலுக்கு தான் செய்யணும்னு இல்லை
ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நிறைய டிப்ஸு பூரிக்கு சொல்லுவாங்க. நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே போட வேணாம், வெறும் உப்பு தண்ணி போதும், நம்ம பிசைஞ்சிடலாம். எது எதுக்காக உப்பாதுன்னா, மோஸ்ட்லி நல்லா வந்து மாவு ஒரு கால் மணி நேரம்னாலும் நல்லா ஊற வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் நீங்கள் இருபது நிமிஷம் கூட ஊற வைக்கலாம். நம்ம மூ நம்ம பிசைஞ்சிட்டு அந்த ஈரப்பதம் நல்லா வந்து மாவில் ஈவனாக அப்சர்வ் பண்ணிக்கணும். மெயினாக அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, பஃப்னு வரத்துக்கு இதை பண்ணுங்க அப்படிம்பாங்க. சிம்பிளாக நான் சொல்கிறேன், இதுதான் நிஜம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வேணாம், ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நீங்கள் பிசைஞ்சு வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வேணான்னாலும் இந்த மாதிரி வந்து உப்பி வரும். நீங்களே வேணான்னு சொன்னாலும் எண்ணெய் சரியாக காயலைனாலும் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பூரி உப்பலாக வரும், சப்பாத்தியும் சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நிஜம். அது ஒரு கண்டென்ட் எடுக்கலான்னு எடுக்கலாம், ஆனால் நிஜம் இந்த மாதிரி நீங்கள் என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம்னாலும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டோம்னா சூப்பராக ஆகிடும். அந்த மாவு வந்து ஈரம் நல்லா இழுத்துட்டு ஊறிடும். அந்த டைமில் போட்டோம்னா நல்லா வரும். சப்பாத்தியும் சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நைட்டில் வந்து சாப்பிட்றோம் பூரி, அதுக்கு வந்து காம்பினேஷன் சிக்கன்ங்கிறது வந்து கொஞ்சம் டூ மச்சாக இருக்கும். அதால் என்ன பண்ணேன்னா ரொம்ப ரொம்ப காரம் கம்மியாக, மசாலாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சி சிக்கன் மசாலா போட்டேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, மசாலா எதுவும் அரைச்சி தனியாக அதுக்குன்னு போடலை. அதில் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருந்துச்சு.
அதுக்கேற்ற மாதிரி பூரிக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி வச்சுட்டேன், ரொம்ப ஹெவியாக இல்லாமல்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக நைட் டின்னர் வந்து ரெடி பண்ணியாச்சு. பசங்க தண்ணியாக வேணும், இட்லி வச்சு தண்ணியாக வந்து குழம்பு வைங்க அப்படின்னாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில நாளில் வந்து தொக்கு மாதிரி வேணும்பாங்க, ஒரு சில நாளில் வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. சிக்கன் போதே வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியாச்சு. இந்தாடி செல்லம், இந்தா ஜானு சாய். செம்ம சாஃப்டான இட்லி நம்ம வீட்டில். ஜானு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து சாப்பிட்லாம் வாங்க, நாங்களும் சாப்பிட்டு சாப்பிட வரோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு நைட் ரொட்டீன் முடிஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். எல்லாம் வந்து சூப்பராக சூடாக இருக்குது. சூடாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது இல்லாமல் வந்து கிளைமேட்டும் நல்லா சில்லுன்னு இருக்குதா, சுட சுட சாப்பிட்லாம்.
அதுக்கடுத்து வந்து நாங்களும் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் டு நைட் ரொட்டீன் முடிஞ்சாச்சு. சாப்பிட்ட உடனே வந்து உண்ட மயக்கம் தொண்டனருக்கும் உண்டு அப்படிங்கிற மாதிரி சரிப்பா படுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து காலையில இருந்தே ரொம்பவே வேலையா இருந்த மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதால சரி போய் படுக்கலாம் அப்படின்னுட்டு நான் கிளம்பிட்டேன். பசங்க வந்து கொஞ்ச நேரம் படிச்சிட்டு இருந்தாங்க. நான் போய் படுத்துட்டேன். படுத்துட்டு தூங்கலை, ஆனா வந்து உள்ளே போய் படுத்துட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு படுத்துட்டு இருப்பேன், ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் பசங்கெல்லாம் வந்தாதான் தூங்குவேன். அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வேலை முடிஞ்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.